ஒரு கப்பு பால் இருந்தால் போதும், அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு இந்த ட்ரிங்கை டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ரெண்டு பேர் குடிக்கிறது மாதிரி தான் நான் ட்ரிங்க் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு கப்பு நல்லா திக்காக பால் எடுத்திருக்கேன். நல்ல சில்லுன்னு இந்த பாலை எடுத்துக்கணும். இதை மிக்சி ஜாரில் அப்படியே ஊற்றிடலாம். எந்த கப்பில் நம்ம பால் எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் நல்ல சில்லுன்னு ஐஸ் வாட்டர் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கிளாஸுக்கு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை வச்சு நாலு ஸ்பூன் சர்க்கரை தான் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு ஸ்பூன், மொத்தமாக நாலு ஸ்பூன் சர்க்கரை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட நான் என்ன சேர்க்க போகிறேன்னா ஐஸ்கிரீம் தான் சேர்க்க போகிறேன். ஒரு பத்து ரூபாய் ஐஸ்கிரீம் இருந்தாலே போதுங்க. இந்த ட்ரிங்க்கோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் இன்றைக்கி venila ice cream தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் பாதாம், சாக்லேட், ஸ்ட்ராபெரி எதுனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஃப்ளேவர் இருக்கிற ஐஸ்கிரீம் எடுத்துக்கிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு கிளாஸ் பாலுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு ஐஸ்கிரீம் சேர்த்தாலே போதும். ரொம்ப அதிகப்படியாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம போட்டிருக்க சுகரும் இந்த ஐஸ்கிரீம் அளவும் கரெக்டாக இருக்கும். சுகரும் நீங்கள் நிறைய சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த வெண்ணிலா ஐஸ்கிரீமை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மில்க் ஷேக்லாம் வெளியே வாங்கணுன்னா நிறைய காசாகும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் காசையும் ரொம்பவே சேமிக்கலாம். இப்போ இதையும் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு கிளாஸில் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை மேலும் நம்ம டேஸ்ட் ஆக்கிறதுக்கு என்ன சேர்க்க போகிறோம்னா நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம்தான், நட்ஸு சேர்த்து கூட இதில் அரைச்சிக்கலாம். இல்லைனா முந்திரி, பாதாம் இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி பண்ண வெண்ணிலா மில்க் ஷேக்கை ரெண்டு கிளாஸில் நான் ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் சில்லாக இருக்கிறதுக்கு ஐஸ் கட்டிகளை போட்டுக்கிட்டேன். ஒரு கிளாஸுக்கு ஒரே ஒரு பாதாமை மட்டும் நான் தட்டி இதில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எதுனாலுமே இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் வாங்கினீங்கன்னா ஸ்ட்ராபெரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கினீங்கன்னா சாக்லேட் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம்தான். நீங்கள் என்ன ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதில் ஏதாவது சேர்த்து கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் இது சுவையாக இருக்கணுங்கிறதுக்காகவும் பார்க்க அழகாக இருக்கணுங்கிறதுக்காகவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சுகரை மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கிட்டேன். இது பார்க்குறதுக்கும் அழகாக இருந்துச்சு, அதே நேரத்தில் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. நடுவு நடுவில் அந்த சுகர் வந்து நம்ம குடிக்கும்போது வரும்போது நல்லா இருந்துச்சு அந்த ஃப்ளேவர் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய காசு செலவு பண்ணாமல் கொஞ்சம் காசுலேயே நம்ம சூப்பராக இந்த ஐஸ்கிரீம் மில்க் ஷேக்கை வீட்டிலேயே செஞ்சிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.